DAN Tamil நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் தான் உங்கள் வழிப்போக்கன் ஜெயரமணன். என்ன எங்கே நிற்கிறீங்கன்னா நீங்கள் பார்க்க ஒரு வித்தியாசமான இடமாய் தெரியும். ஒரு உள்ளக விளையாட்டரங்கு தான். இந்த விளையாட்டரங்கு எங்கே இருக்குன்றால் யாழ்ப்பாணத்தில் இளவாலை என்ற ஒரு இடத்துல இருக்குது. இங்கே நான் வந்துக்கிறேன்னா இங்கே ஒரு கரப்பந்தாண்ட போட்டி ஒரு பெரிய லெவலில் வந்து செய்ய போயினோம். அதே மாதிரி இந்த இடத்துக்கு என்ன வந்தேன்னா என்றால் என்னுடைய நெருங்கிய நண்பன் திலக்ஷன் சொல்லி இந்த ஊரை சேர்ந்தவரான். அப்போ இந்த சங்கம் ஆரம்பத்திலேருந்து இன்று வரைக்கும் அந்த பங்களிப்பு ஒன்று இருக்குது. அப்போ இந்த நான் இடக்கடை வந்துக்கிறேன். உங்களுக்கு ஒரு வழிப்போக்க நான் இந்த இடத்தை காண்பிக்கணும்னு நிறைய நான் ஆசைப்பட்டேன். இன்றைய தான் அந்த நேரம் சரியாக வந்திருக்கு. இப்போ இந்த வருத்தப்படாத வாலிபர் சங்கம் வந்து எனக்கு தெரிஞ்ச அளவில் ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது. ஆரம்பிக்கப்படைக்க இந்த அந்த தான் வருத்தப்படாத வாலிபர் சங்கமோட படம் வந்தது. அந்த படத்தை பார்த்துட்டு வந்தேன்னு சொல்லி சில அமைப்புகள், அதே மாதிரி இந்த அந்த பேராலேயே இந்த சங்கம் வந்து பல இடங்களில் ரீச் ஆனது. அதை தாண்டி என்னுடைய நண்பனை நான் பழகி இந்த இடத்த வந்து பார்த்ததில் இந்த சங்கம் வந்து நிறைய வேலைகள், அதாவது விளையாட்டு சம்பந்தமாக சரி, சமூக பணி சம்பந்தமாக சரி, ஊருக்குன்றாலும் சரி, வெளி மாவட்டம் ரீதியில் கூட நிறைய பணிகளை வந்து இந்த சமுதாயத்தை செஞ்சுருக்கு. அதில் ஒரு பணி தான் இந்த உள்ளக விளையாட்டரங்கு வந்து செஞ்சிருக்கிறோம். இது வந்து தங்கள் தேவைக்காக மட்டும் இல்லாமல் இங்கே இருக்க பாடசாலைகளுக்காக தான் சேர்த்து செஞ்சுக்கிறோம். நிறைய பணிகள் வந்து இந்த சங்கத்தால் வந்து நடத்தப்பட்டது. அது எனக்கு முதல் இந்த பேரை கேள்விப்பட்டோன்னு எனக்கு தெரியலை. இந்த சங்கம் அவர் அவரோட நான் கூட ஒரு நகைச்சுவையாக தான் கலந்துரையாடிக்கிறேன். ஆனால் நான் வந்து பார்த்த இடத்துல வந்து இந்த சங்கம் செய்கிற தொழிற்பாடுகள், செயற்பாடுகள், அவன் எதிர்கால நோக்கங்கள் வந்து அவ்வளோ அழகானது. அப்போ நட்பென்ற தாண்டி இந்த ஊர்லேருந்து நிறைய பேர் வந்து இதற்காக உழைக்கணும். தனி ஒரு ஆள் உழைத்து இந்த இடத்துக்கு சாத்தியப்படும், ஊர் மக்களே சேர்த்து இதற்காக உழைக்கணும். அப்போ இந்த இடத்தை காண்பிக்கணும். அதே நேரம் இங்கே நடக்கின்ற கரப்பந்தாட்ட போட்டியை வந்து உங்களுக்கு காண்பிக்க போகிறேன். இந்த நிகழ்ச்சி சற்று வித்தியாசமாக இருக்கும். அப்போ இந்த வழிப்போக்கன் இளவாலையிலேருந்து அந்த வழிப்போக்கம் வரப்போகுது. இந்த வழிப்போக்கனும் ஒரு வருத்தப்படாத வழிப்போக்கனாக தான் அமையும். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
உங்கள் சம்பந்தமாக சிறிய அறிமுகம் உங்களோட பேரோட.
நான் முருகையா பிரேமதாசன், ஓய்வு பெற்ற வங்கியாளர், தற்பொழுது மத்தியஸ்தவ உறுப்பினராகவும் இருக்கிறேன். மேலும் வருத்தப்படாத வாலிபர் சங்கத்தினுடைய ஆலோசகராக கடந்த பதினோரு ஆண்டுகளாக தொழிற்பட்டு கொண்டு இருக்கிறேன்.
ஓகே, இப்போ நான் சரியான ஒரு ஆளை தான் சந்திச்சுக்கிறோம். இப்போ உங்களை நான் கேட்க போகிற கேள்வி என்னென்னா, இந்த வருத்தப்படாத வாலிபர் சங்கம் எவ்வாறு உருவாக்கப்பட்டது, எவ்வாறான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டது, அதோடு வந்து இந்த சங்கத்தின் எதிர்கால நோக்கங்கள் என்ன?
சங்கமானது ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு நான் நினைக்கிறேன் அஞ்சு பேர் கொண்ட ஒரு அஞ்சு படியங்கள் சேர்ந்து தான் இதை உருவாக்கினார்கள். அப்பொழுது பெரிய தொகையில் ஆட்கள் இல்லை, அஞ்சு பேர் சித்திரமுலை சந்தையில் உள்ள பஸ் ஸ்டாண்டில் இருந்து சும்மா கதைச்சு நாங்கள் ஒரு சங்கத்தை உருவாக்க வேணும். அந்த அந்த நேரத்தில் இந்தியாவிலே அந்த வருத்தப்படாத வாலிபர் சங்கம் ஒரு படமும் தொழிற்பட்டது. நாங்கள் வருத்தப்படாத வாலிபர் சங்கம் என்ற ஒரு பேரவே வச்சு தொடங்குவோம்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு தொடங்கினது. தொடங்கி அவர்களால் முதல் பணியாக அதில் ஒரு இளவாலையிலே ஒரு பஸ் நிலையம் அமைக்க வேணும் என்று அதைத்தான் அவர்களுடைய முதல் துவங்கி கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்குள்ளே அதில் ஒரு பஸ் நிலையம் ஒன்று அமைத்தார்கள். அதுக்கு பிற்பாடு படிப்படியாக வளர்ந்தார்கள். ஒரு வருஷம் முதலாவது வருடம் கலமுகள் படிப்பகத்தில் அவருடைய முயற்சிகளை துவங்கினது. அதுக்கு இங்கே உள்ள ஊர் மக்கள், வெளிப்பிரமுகர்கள், டாக்டர் பேரானந்த ராஜா போன்ற பெரியவர்கள் வந்து அதில் வேறுகளுக்கு ஆசிரியர்களும் இதுகளையும் வழங்கியிருந்தார்கள். ஆனால் வந்த எல்லோருக்கும் இவர்கள் அப்படி துடிப்புள்ள இளைஞர்கள் முக்கியமாக எல்லா இதுகளுக்கும் துடிப்பாக இருக்கணும். ஆனால் ஒன்றை மட்டும் அவர்கள் எல்லோரும் கவலைப்பட்டு சொன்னார்கள், ஏன் இந்த பேரை செலக்ட் பண்ணது, வருத்தப்படாத அந்த இதை ஏன் செலக்ட் பண்ணது. ஆனால் அவர்கள் அதற்கு தாங்கள் அதை கவலைப்படையில்லை, நாங்கள் அதற்கு வருத்தப்படவும் இல்லை என்று சொல்லி அதை தொடங்கினார்கள். இன்றைக்கு கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் இன்றைக்கு இப்போ இது பதினோராவது ஆண்டு நடக்கின்றது. பதினோரு ஆண்டுகளும் மிக சிறப்பாக இளவாலை மட்டுமில்லை, தெல்லிப்பளை பிரதேசம், யாழ் மாவட்டம், யாழ் மாவட்டம் வடக்கு கிழக்கு, அதோட மலையகத்திலேயும் நிறைய இவருடைய இதுகளை செய்தார்கள். சிரமதானம், பாடசாலை மாணவர்களுக்கான படிப்பு, ஓஎல்ஏ மாணவர்களுக்கான படிப்பு, மற்றது கணினி கற்கநெறி, சிரமதானம், மற்றது மெடிக்கல் கேம்புகள், பலதரப்பட்ட முயற்சிகளை இந்த கடந்த பதினோரு ஆண்டுகளும் செய்து கொண்டே இருக்கிறார்கள். இதை விட கனக கனக இயலாத ஆட்கள், கஷ்டப்பட்ட ஆட்களுக்கு நிவாரணங்களை கொடுத்து அவருக்கு தேவையான உதவிகளை, இப்போ பெண்களுக்கு தேவையான உதவிகள், தையல் மிஷினோ, மாடு வளர்ப்பண்டா மாடுகள் வாங்கி கொடுத்து, கோழி வளர்ப்பண்டா கோழி பண்ணைக்கு வேண்டிய வசதிகளை செய்து கொடுத்து அவர்களை ஊக்குவித்து கொண்டு இருக்கிறார்கள். மற்றது இவர்கள் அந்த ஆண்டு ஓஎல் ஏஎல் மாணவர்களுக்கு கருத்தரங்குகள், சோதனைகள், சோதனை பேப்பர்கள் எல்லாம் மாறி மாறி வைத்து செய்கிற செய்து கொண்டிருக்கிறார்கள். இதை விட மீனவர்களுக்காக சென்னாங்குளத்தில் மீனவர்கள் என்ற வசதிக்காக அவர்கள் கரையை சேர்வது அவர்களுக்கு கஷ்டமாக இருக்கும். ஏனென்றால் இரவில் ஒரு வெளிச்ச வீட்டை கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் முப்பத்தஞ்சு லட்சம் பெறுமதியான வெளிச்ச வீட்டை அவர்களுக்கு தேவைக்காக அதை நிறுவி கொடுத்திருக்கிறார்கள். இதை விட எங்களோட மேண்டான் பாடசாலை உள்ள பெரிய பாடசாலை, மேண்டான் பாடசாலைக்கு அவர்களுக்கு ஒரு கண்டீன் தேவை வேண்டும். அதையும் இவர்கள் இந்த வருத்தப்படாத சங்கத்தினர் சேர்ந்து செய்திருக்கிறார்கள். அதை விட அவருடைய கனவு இந்த இளவாலையில் இந்த இளவாலையில் இந்த இப்படி ஒரு காணி கிட்டத்தட்ட ஆறு பரப்பு இருக்கும். லண்டன் வாழ் மக்கள் இந்த காணியை வேண்டி கொடுத்து உள்ளார்கள். அப்போ இந்த காணியில் இந்த ஊர் மக்களுக்கும் குறிப்பாக நிறைய பாடசாலைகள் இருக்கின்றன. பாடசாலை மாணவர்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும். அவர் ஏனென்றால் அவர்களும் சர்வதேசத்துக்கோ இல்லை தேசிய மட்டத்துக்கு போகணுமென்ற ஒரு அவாவால் அவர்களுக்கு விளையாட்டு பயிற்சிகளை கொடுப்பதற்காக ஒரு ஸ்போர்ட்ஸ் காம்ப்ளெக்ஸ் ஒன்று நிறுவனம் என்று இவருடைய நீண்ட நாளாவா அதற்காக இவர்கள் கன பேர் வெளிநாட்டில் உள்ள வா உள்ளவர்களோட கனவுகளோட தொடர்பு கொண்டு இதை நிறுவுவதற்கு முயற்சி செய்தார்கள். நான் நினைக்கிறேன் ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஆண்டு இருபதாம் ஆண்டு முழு முயற்சி செய்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு டாக்டர் மோகன், இளவாலையைச் சேர்ந்தவர் டாக்டர் மோகன் அவர்கள் விபத்தினால் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு மரணம் எய்தார். அவருடைய ஞாபகார்த்தமாக ஒரு இது அமைக்க வேணும் என்று லண்டன் வாழ் மக்கள், இளவாலையில் உள்ள லண்டன் வாழ் மக்களும் எல்லா நாட்டில் உள்ள மக்களும் இந்த முயற்சியை செய்ய வேணும் என்று எல்லோரும் உறுதுணையாக இருந்தார்கள். கட்டாயம் செய்து தருவோம், நீங்கள் தொடங்குங்கோ என்று செய்தார்கள். அவருடைய மோகனுடைய பாரியார் சௌமினி அவர்கள், டாக்டர் டாக்டர் சௌமினி அவரும் பெரிய முயற்சி எடுத்து எல்லா நாட்டிலையும் ஒவ்வொரு பிரதிநிதிகளை, எல்லா நாடுகளிலையும் பிரதிநிதிகளை தொடுத்து இந்த முயற்சியை தொடங்கினார்கள். நான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட எண்பத்தஞ்சு லட்சத்தில் இந்த முயற்சி தொடங்குறது. எங்களோட க கஷ்டமும் கொரோனா, அதில் நாட்டின் சூழ்நிலை அந்த காரணமாக கிட்டத்தட்ட முந்நூற்றி இருபத்தஞ்சு முப்பத்தி ரெண்டு தசம் அஞ்சு கிட்டத்தட்ட நாலு மடங்குக்கு மேலேயே அந்த கட்டுறதுக்கு ஆன செலவுகள் வந்து விட்டது. அதையும் அவர்கள் ஏதோ கஷ்டப்பட்டு தொடர்ந்து தொடர்ந்து கணக்க நிகழ்ச்சிகளை, கணக்க படங்கள் இதுகள் எல்லாம் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் காசுகளை அனுப்பி செய்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட இது முடியும் தருவாயில் இருக்குது. நாங்கள் இந்த ஜனவரி மாதம் பொங்கல் அன்று இதை தொடங்கி சில பயிற்சிகளை நடத்தி கொண்டிருக்கிறோம். இன்னும் முற்று முழுதாக வேலைகள் கொஞ்சம் கிடக்குது. அதுக்கும் காசு அனுப்பி அது முடிஞ்சால் எல்லா இது இந்த கரப்பந்தாட்ட போட்டிகளை கூட உள்ளுக்கு வைக்கலாம். இதில் உள்ள விளையாட்டரங்கு உள்ளுக்கு வைக்கக்கூடியதாக இருக்கும். அப்படி அந்த முயற்சியும் நான் நினைக்கிறேன் அடுத்த ஏப்ரலோட முடியும் என்று நம்புகிறேன். இந்த பதினோரு ஆண்டுகளும் இந்த இளைஞர்கள் கிட்டத்தட்ட நூறு நூற்றி ஐம்பது இளைஞர்கள் தங்களுடைய இது வாழ்க்கை இதுகளை விட்டு முழுதாக முற்று முழுதாக இதை அர்ப்பணித்து இதை செய்து கொண்டு வாரார்கள். இது ஒரு பாராட்டக்குரிய விஷயம் என்று தான் நான் சொல்லுவேன்.
செங்கையலாள் பூனல் செல்வ மல்கும் சீர்கொள் செங்காட்டும் கொடியதனுள் ஆதியாய் நடுவுமாகி அளவிலா அளவுமாகி சோதியாய் உணர்வுமாகி தோன்றிய பெரியாயகமாகி பெண்ணுமாய்.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
உங்கள் சம்பந்தமாக சிறிய அறிமுகம் உங்களோட பார்வையாளருக்கு.
அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து மதியழகன், இளவாலை வருத்தப்படா வாலிபர் சங்கத்தின் சிரேஷ்ட உறுப்பினராக இருக்கின்றேன்.
ஓகே அண்ணா, என்னென்னா இந்த டாக்டர் மோகன் ஞாபகார்த்தமாக அமைக்கப்பட்ட அந்த உள்ளக விளையாட்டரங்கு இருக்குது தானே, இப்படி வந்து ஆரம்பிக்கப்பட்டது, இப்போ எவ்வாறு இயங்கி கொண்டிருக்கின்ற உங்களோட பார்வையில்?
ஆரம்பத்தில் வந்து டாக்டர் மோகன் அவர்கள், அமரர் டாக்டர் மோகன் அவர்கள் நமக்கு வந்து இந்த காணியை கொள்வனவு செய்வதற்காக நிதி பங்களிப்பை வழங்கியிருந்தார். அந்த வகையில் அவர் அமரத்துவம் அடைந்திருந்தார். அந்த அந்த நேரத்தில் வந்து நாங்கள் இளவாலை மக்கள் ஒன்றியத்தினூடாக டாக்டர் மோகன் ஞாபகமாக ஒரு உள்ளக விளையாட்டரங்கை அமைப்பதற்கான ஒரு கோரிக்கையை முன்வைத்திருந்தோம். அந்த வகையிலே அவரும் டாக்டர் மோகன் அவர்களுடைய நண்பர்களும் அவருடைய குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் ஏனைய இளவாலை மக்கள் ஒன்றிய இளவாலை புலம்பெயர் தேசத்திலே வசிக்கின்ற இளவாலை மக்கள் அனைவரும் சேர்ந்து நிதி பங்களிப்பை வழங்கியிருந்தார்கள். அந்த வகையிலே இளவாலை வருத்தப்பட வாலிபர் சங்கமாகிய எங்களினால் எங்களுடைய மேற்பார்வையிலே இந்த கா எங்களுடைய காணியிலே நாங்கள் உள்ளக விளையாட்டரங்கை அமைத்திருக்கின்றோம். இதற்கு ஏறத்தாழ மூன்றரை கோடி ரூபாய் செலவு ஏற்பட்டிருக்கின்றது. மேலும் இதுக்கு சில வேலைகள் இன்னும் பூர்த்தி ஆகவில்லை. இந்த உள்ளக விளையாட்டரங்கமானது தற்போதைய இளைஞர்கள் மது போதை மற்றும் ஏனைய தீய செயல்களிலே ஈடுபட்டிருக்கின்றார்கள். அந்த நோக்கத்தை குறைத்து நிவர்த்தி செய்வதற்காகவே எங்களுடைய முழு நோக்கமாக இந்த உள்ளக விளையாட்டரங்கமானது அமைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த உள்ளக விளையாட்டரங்களிலே பேட்மிண்டன் பேட்மிண்டன் கோர்ட் நிறுவப்பட்டிருக்கின்றது. அதே போல் டேபிள் டென்னிஸ் நிறுவப்பட்டிருக்கின்றது. ஜிம் செட், இளைஞர்களுக்கான ஜிம் செட் நிறுவப்பட்டிருக்கின்றது. மேலும் செஸ், கேரம் போன்ற உலக இண்டோர் விளையாட்டுகள் அனைத்துமே இந்த விளையாட்டரங்கிலே நடத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதே போல் கராத்தே வகுப்புகள் இப்போது ஆரம்பமாகி நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த உலக விளையாட்டரங்கினை எல்லோரும் சிறப்பாக பயன்படுத்துவதற்காகவே நாங்கள் இந்த உலக விளையாட்டரங்கை ஒரு சிறிய கட்டணத்துடன் நடத்தி வருகின்றோம்.
ஓகே, நன்றி உங்களோட தகவலுக்கு.
நன்றி.
அண்ணா வணக்கம். உங்கள் சம்பந்தமாக சரி அறிவோம்.
வணக்கம், நான் சுபராம், இளவாலை வருத்தப்படாத சங்கத்தினுடைய முன்னாள் தலைவர், தற்பொழுது மத்திய குழு உறுப்பினராக இருக்கின்றேன்.
ஓகே, நான் இப்போ உங்கள்ட்ட நான் கேட்குற கேள்வி என்னென்னா, இந்த பணம் நிதி என்பதை தாண்டி இந்த கட்டணம் இவ்வாறு அமையறதுக்கு வந்து உங்களோட இளைஞர்களோட பங்களிப்பு அதிகம் என்று நான் கேள்விப்பட்டிருக்கேன். அது சம்பந்தமாக சரி.
உண்மையில் வந்து இந்த கட்டிடம் அமைப்பதற்கு வந்து எங்களோட இளைஞர்கள் வந்து பல விதங்களிலே இந்த கட்டிடத்தை அமைப்பதற்கு உதவி செய்திருந்தார்கள். அந்த வகையில் எங்களோட இளைஞர்களே வந்து இன்ஜினியர், குவான்டிட்டி சர்வேயர்கள்லாம் இருந்தவை. இந்த கட்டிடத்தை அமைப்பதற்கான வரைபடம், மற்றது கட்டட ஆலோசனைகள் எல்லாம் எங்களோட உறுப்பினர்களே தயாரித்து உரிய முறையிலே அனுமதி பெற்று இந்த கட்டிடம் வந்து அமைக்கப்பட்டது. அதே போன்று இந்த கட்டிடம் அமைப்பதற்கு வேலையாட்களை விட எங்களுடைய இளைஞர்கள் வந்து மும்முரமாக நின்று தாங்கள் தங்களுடைய சொந்த வீடு கட்டுவதைப் போல இந்த கட்டிடத்தை வந்து தாங்களே நின்று இந்த கட்டிடத்தை கட்டி முடித்து இருக்கின்றார்கள்.
அதோடு வந்து உங்களோட இந்த கட்டிடம், உங்களோட இளவாலை வருத்தப்படா சங்கத்தின் எதிர்கால நோக்கம் என்ன?
இந்த கட்டிடம் வந்து அமைக்கப்பட்ட அந்த வலிகாம நிலையத்தில் வந்து குறிப்பாக இந்த இண்டோர் ஸ்டேடியம் என்ற ஒன்று பெரிதாக இல்லை. அப்போ இந்த வலிகாம வலயத்தில் இருக்கின்ற மாணவர்களை வந்து நாங்கள் வளப்படுத்துறதுக்காக இந்த இண்டோர் ஸ்டேடியம் வந்து அமைக்கப்பட்டிருந்தது. அந்த வகையில் வந்து உதாரணங்களை இதுக்கு கிட்டவாக இருக்கின்ற அயலில் இருக்கின்ற இளவாலை மெய்கண்டான், மகாயனா காலேஜ், இளவாலை கென்ரேஸ் போன்ற பள்ளிக்கூடத்தை மையமாக கொண்டு தான் இந்த உள்ள விளையாட்டரங்கு வந்து நாங்கள் அமைத்திருந்த நாங்கள் இந்த உலக விளையாட்டரங்கு அமைத்ததில் எங்களுக்கு பெரிய வெற்றி. எங்களை அயலில் இருக்கின்ற பாடசாலை மாணவர்கள் இங்கே தினமும் வந்து வருகை தந்து பயிற்சிகளை பெற்று கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையிலே நாங்கள் ஒரு பெரிய ஒரு வெற்றியை வந்து நாங்கள் இந்த கட்டிடத்தை அமைத்ததிலே நாங்கள் அடைந்திருக்கின்றோம்.
ஓகே, இப்போ இன்னொரு கேள்வின்னு சொல்லலாம், ஒரு வினான்னு சொல்லலாம். இப்போ என்னென்றால், நான் பொதுவாக நான் இந்த கேள்வியை கேட்குறேன் வந்து, இப்போ நீங்கள் சமூகத்துக்கும் பாடசாலைக்கும் மற்றது உங்களோட ஊர் அதை தாண்டி யாழ்ப்பாணத்துக்கு நிறைய விடயங்களும் செய்கிறீங்க. இப்போ உங்களோட சேர்ந்து இணைந்து சேவையாற்றுறவங்க எங்களுடைய பார்வையாளரோ சரி, இல்லாட்டி அவங்களோட உறவுகளோ சரி தயாரிப்பிடம் வேண்டாம். எங்களை இங்கே நடைபெற பல விடயங்களுக்கு வந்து எங்களோட வெளிநாட்டு உறவுகளோட ஆதரவு தான் கிடைக்கிது. அப்போ உங்களுக்கு இனிய வர போகிறதுல வந்து என்னென்ன தேவைகள் இருக்குது? அதுக்கு இப்போ இதை பார்க்குற பங்களிப்பு செய்ய முடிந்தால் முடியல. உங்களுக்கு இருக்கிற தேவைகள் என்ன?
உண்மையிலே வந்து இந்த கட்டிடம் வந்து அமைப்பதற்கு வந்து புலம்பெயர் உறவுகள், இளவாலை வாழ் மக்கள் அனைவரும் தான் இந்த கட்டிடத்தை அமைப்பதற்கு நிதி உதவி வழங்கியிருந்தார்கள். அதே போன்று இந்த கட்டிடம் வந்து இன்னும் பூரணமடையவில்லை. இன்னும் பூரணமடைவதற்கு நிறைய வேலைப்பாடுகள் காணப்படுகின்றது. இந்த கட்டிடத்துக்கான நிலத்துக்கான காப்பேட் வந்து விரிக்க வேண்டியிருக்கின்றது. அந்த காப்பேட்டுக்கு மட்டுமே எங்களுக்கு இருபது லட்சம் ரூபாய்க்கு மேலாக செலவு ஏற்படுகின்றது. அப்போ அந்த காப்பேட்டை நாங்கள் விரிப்பதற்கு யாராவது முன் வந்து எங்களுக்கு உதவி செய்வார்கள் என்றால் அவர்களுக்கு பெரிய நன்றி கடனாக நாங்கள் இருப்போம். அந்த வகையிலே யாராவது இந்த காணொலியை பார்க்கிறவர்கள் யாரா விருப்பப்படி எங்களுடைய சங்கத்தோடு இணைந்து இந்த கட்டிடத்துக்கான நிதியுதவியை வழங்கி உதவுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றோம்.
இல்லைண்ணா, நிதி உதவின்றதை தாண்டி இப்போ நீங்கள் செய்கிற பணிகள் வந்து ஒரு சமுதாயத்துக்கான பணி. அப்போ எங்களோட பார்வையாளர் கண்டிப்பாக வந்து இந்த விடயத்தை தங்களுக்கு நெருங்கிய உறவுகளுக்கு தெரிவிப்பினோம். அதான பங்களிப்பு வந்து கட்டாயம் கிடைக்கும். வேண்டாம், இது சுயநலம் இல்லாமல் பொது நலமாக நடைபெற விடயம். அப்படி பல விடயங்களுக்கு வந்து பல நிதி பங்களிப்பு, உடல் அளவில் ரீதியான பங்களிப்பு நிறைய இடம் பெற்றிருக்கு. அது உங்களுக்கும் கண்டிப்பாக கிடைக்கும். நன்றி அண்ணா கொடுத்தவங்களுக்கு.
நன்றி.
வணக்கம். உங்கள் சம்பந்தமாக சரி அறிவு உங்களோட பார்வையாளருக்கு.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் டிசாந்தன். நான் எங்களுடைய சங்கத்தில் ஆரம்ப காலங்களிலே இரண்டு வருஷம் தலைவராக செயற்பட்டிருக்கிறேன். இப்போ மத்திய குழு உறுப்பினராக எங்களுடைய இந்த சங்கத்தின் வளர்ச்சிக்காக பணியாற்றி கொண்டிருக்கிறோம்.
ஓகே, இந்த கரப்பந்தாட்ட போட்டி இருக்குதானே, இது ஆரம்பிக்கப்பட்டதன் நோக்கம் எவ்வாறான போட்டிகள் இங்கே இடம்பெறுது?
இந்த கரப்பந்தாட்டத்தை நாங்கள் இங்கே ஆரம்பிச்சிருக்கிறதுக்கான நோக்கம் என்னென்றால், எங்களுடைய பிரதேசத்தைச் சேர்ந்த இளைஞர்கள் வேறு திசைகளிலே செல்லாமல் விளையாட்டின் மீது ஆர்வம் வந்து ஒரு நல்ல ஒரு திறமையான அணியினை கட்டியெழுப்ப வேணும் என்கின்ற நோக்கத்துக்காகத்தான் நாங்கள் இந்த விளையாட்டுகளை இங்கே நடத்தி கொண்டிருக்கிறோம். இது அமரர் சிவகுருநாதர் ஞாபகார்த்தமாக நடாத்தப்பட்டு வருகின்றது. இந்த ஆண்டு அவருடைய இருபத்தைந்தாவது ஆண்டு நினைவாக மிகவும் கோலாகலமாக இங்கே நடைபெற்று கொண்டிருக்கின்றது.
இந்த சங்கத்துக்காக வந்து நிறைய பேர் பணியாற்றிக்கணும். என்னுடைய நண்பன் திலக்ஷணம் வந்து ஒரு அங்கமாக இருந்துக்கிறார். இப்போ இவ்வளோ வருடம் அவர் இருந்துட்டு இந்த வருடம் அவர் இல்லாதது எப்படி இருக்குது?
திலக்ஷன் எங்களோட கடந்த காலத்திலே தலைவராகவும் ஒரு ஆண்டு செயற்பட்டிருக்கிறார். மிகவும் திறமையானவர், பல துறைகளிலே சாதித்து கொண்டிருக்கின்றவர். அண்மையிலே அவர் இந்த நாட்டிலேருந்து வெளியேறி வெளிநாட்டிலே குடியேறி இருக்கின்றார். ஆரம்பங்களிலே இந்த கரப்பந்தாட்ட சுற்றுப் போட்டியினுடைய மெயின் அறிவிப்பாளராக, எங்களுடைய நிகழ்ச்சிகளின் தொகுப்பாளராக, தன்னுடைய பதவிக்கு மேலாக தன்னுடைய திறமைகளை வெளிக்க கொண்டு வந்தவர் திலக்ஷன் அவர்கள். அவர் இல்லாதது எங்களுக்கு ஒரு சிறிய ஒரு இழப்பாக தான் நாங்கள் இந்த இடத்துல கருதுகிறோம்.
ஒவ்வொரு வருடம் வந்து ஒரு வித்தியாசமாக தான் இந்த போட்டிகள் நீங்கள் நடத்துவீங்க. நான் சில போட்டிகள் பார்த்துக்கிறேன். அப்போ இந்த வருடம் போன வருடங்களை பார்க்க என்ன வித்தியாசம் இருக்குது இந்த போட்டியில்?
நாங்கள் முந்தி நொக் அவுட் முறையிலான ஒரு கரப்பந்தாட்ட சுற்று போட்டியை தான் நடத்தி கொண்டு வந்த நாங்கள். பிறகு அண்மை காலமாக அதை முன் முதல் போட்டிகளை குழு போட்டிகளாகவும் அதிலே எல்லா அணிகளோடையும் அணிகள் மோதி நல்ல திறமையான அணிகள் மேலே கொண்டு வரப்பட்டு பிறகு ஃபைனலில் அவை மோதுகின்ற மாதிரி ஒரு செயற்பாட்டை நாங்கள் பிற்பட்ட காலங்களிலே மாற்றி அமைச்சிருக்கின்றோம்.
ஓகே, இன்னொரு விடயம், எனக்கு இந்த ஊர் தெரியுமென்ற காரணத்தால் இப்போ இந்த போட்டியை தவிர நிறைய விடயங்கள் வந்து இங்கே மாட்டு வண்டி சவாரி உட்பட வேள்வி நிறைய விடயங்கள் வந்து இடம்பெறுறது. இன்னொரு தீபாவளிக்கும் வந்து நீங்கள் நிறைய விடயங்கள் செய்வீங்க. இந்த தீபாவளிக்கு என்ன பிளான் பண்ணிக்கிறீங்க?
உண்மையிலேயே நாங்கள் எங்களுடைய இந்த சங்கத்தின் செயற்பாடு ஒன்று கல்வி சம்பந்தமானது, மற்றது கலை கலாச்சாரங்கள் சம்பந்தமானது, மற்றது எங்களுடைய இருப்புகளை தக்க வைக்கின்ற ஒரு நோக்கத்திற்காக தான் நாங்கள் இந்த அமைப்பை கட்டி எழுப்பி கொண்டு வந்த நாங்கள். அது ஆரம்ப காலத்திலிருந்து இன்று வரையுமே சிறப்பாக இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. மெயின் நோக்கம் என்னென்றால் எங்கள் இனி எதிர்வருகின்ற சந்ததியினருக்கும் எங்களுடைய பழமைகளை நாங்கள் இருக்கிறபடியே காட்ட வேணும் என்கிறதான் உண்மையான நோக்கம். இன்று இளைஞர்கள் பல வழிகளிலே திசை மாறி சென்றாலும் எங்களால் இயன்ற வகையிலே அவர்களை ஒன்று சேர்த்து இந்த கலை கலாச்சார பாரம்பரியங்களையும் தமிழ் மக்களினுடைய பாரம்பரிய உணர்வுகளையும் அவர்கள் மத்தியிலே கொண்டு சேர்க்கின்ற ஒரு செயற்பாட்டை தான் நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம்.
ஓகே, நன்றி உங்களோட தகவலுக்கும். அதோட நீங்கள் செய்கிற பணியை வந்து தொடர்ந்து செய்யுங்க, அதுக்கும் வாழ்த்துக்கள். நன்றி.
அனைவருக்கும் நன்றி. DANTV பார்வையாளர்கள் எங்களுடைய சங்கம் சார்பான நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
ஒரு ஐந்து இளைஞர்கள் ஆரம்பித்த ஒரு விடயம் இன்று இவ்வாறு பெரிதாக வந்து நிற்பது என்பது சாதாரண விடயமில்லை. உண்மையிலேயே இந்த இளவாலை வருத்தப்படா வாலிபர் சங்கம் வந்து ஆரம்பித்து இன்றுடன் பதினோரு வருடங்கள் ஆகின்றன. இந்த பதினோரு வருடங்களுக்குள்ள அவர்கள் வளர்ந்தது, அவர்கள் சமுதாயம் வளர்ந்தது, அவர் சமுதாயம் அவர்களுக்கு கொடுத்த ஆதரவுன்றது அளப்பெரிய இடம் தான். இது ஒரு சமூக மாற்றம் தான். இவ்வாறான இடங்கள் நிறைய உள்ளது. இவ்வாறான சமூக மாற்றங்கள் கண்டிப்பாக தேவை. இந்த வழிப்போக்கன் நான் ஒரு நட்பு ரீதியில் திலக்ஷனுடைய நண்பர் திலக்ஷன் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், டக்டிக் டோஸ் திரைப்படத்தில் வந்து நடிச்சிருந்தவர். அதோட எனக்கு நிறைய கால நண்பராக இந்த ஊருக்கு வந்துக்கிறேன், பார்த்துக்கிறேன். அதில் சில விடயங்கள் எனக்கு தெரியும். இன்றைக்கு வந்த அப்புறம் இவ்வளோ பெரிய அளவிலான நோக்கங்கள், இலக்குகள் இந்த ஊரில் இருக்குன்னு எனக்கு தெரிய வந்தது. அது மாதிரி இவ்வளோ பேர் வந்து இதற்காக உழைச்சி கொண்டிருக்கணும்னு தெரிய வந்தது. இது இப்போ இந்த வலிகாம பிரதேசம், இந்த இளவாலை என்பதை தாண்டி எங்களோட சமூகத்துக்கு ஒரு பங்களிப்பு ஆற்றுகின்ற ஒரு வருத்தப்படாத வாலிப சங்கம்தான். உண்மையிலே இப்படியான நிறைய விடயங்கள் வந்து எங்களோட ஊர்லேயும் வந்து சாத்தியப்படலாம், நாங்கள் உருவாக்கி கொள்ளலாம். ஒரு பதினோரு வருடங்கள் இவ்வாறான மாற்றம் சமுதாயத்துக்கு இந்த நிகழ்ச்சி உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உண்மையிலே இந்த வழிப்போக்கன் மிகவும் திருப்தியாக எனக்கு இருந்தது. இன்னொரு வழிப்போக்கனில் உங்களை சந்திக்கும் முறை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் வழிப்போக்கன் ஜெயரமணன். நன்றி, வணக்கம்.